எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை பதினேழாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஜூலை பதினெட்டாம் தேதி வந்து group two whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் current affairs மட்டும் வராது, மற்ற எல்லா சப்ஜெக்ட்டும் அதில் கவர் பண்ணுவோம். ஸோ மொத்தமாக ஒரு இருபத்தி ஆறு டெஸ்ட் இருக்கும், டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ஃபீஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபி மட்டும்தான். ஸோ இதை எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ இந்த பேட்சுக்கான ஷெட்யூல் வேணும், இல்லைன்னா அந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில். அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய பொறுப்பு தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C, T Krishnakumar. T Krishnakumar என்பவர் தான் இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துடைய பொறுப்பு தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காரு. பொறுப்பு தலைமை நீதிபதி அப்படின்னா என்னன்னா தற்காலிகமாக அவங்க தலைமை நீதிபதியா இருப்பாங்க. அடுத்து நிரந்தரமாக தலைமை நீதிபதி நியமிக்கப்படுற வரைக்கும் தற்காலிகமாக அந்த பொறுப்புல இருப்பாங்க அப்படிங்கிறது குறிக்கிறது தான் நம்ம பொறுப்பு தலைமை நீதிபதி அப்படின்னு சொல்றோம். நம்ம ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம். கொலீஜியம் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பேரை வந்து பரிந்துரை செஞ்சிருக்கு. அதுக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளிச்சாங்க அப்படின்னா அவங்கள வந்து நியமிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ இப்போ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நீதிபதிகளை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கிறதுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ அதன்படி இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக இரண்டு பேர் வந்து புதுசாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா ஆர் மகாதேவன். இவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துடைய முன்னாள் பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருந்தவர். அடுத்து பார்த்தீங்கன்னா என் கோடீஸ்வர் சிங், இவர் வந்து மணிப்பூரை சேர்ந்தவர். ஸோ இவர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ மணிப்பூர் மாநிலத்திலேருந்து உச்சநீதிமன்றத்துக்கு நியமிக்கப்பட்ட முதல் நீதிபதி வந்து இந்த என் கோடீஸ்வர் சிங் என்பவர் தான். ஸோ ஏற்கனவே இப்போ உச்சநீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நீதிபதிகள் இருக்காங்க. அதாவது தலைமை நீதிபதி உட்பட முப்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் நியமிக்கப்பட்டா உச்சநீதிமன்றத்துடைய முழு பலத்தை அடையும். அதாவது உச்சநீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உட்பட முப்பத்தி நான்கு பேர் வரைக்கும் இருப்பாங்க. ஸோ முழு பலம் முப்பத்தி நான்கு, இப்போ முப்பத்தி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பொறுப்பேற்றாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்துடைய முழு பலமான முப்பத்தி நான்கு வந்து அடையும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆர் மகாதேவன் தானே சென்னை உயர்நீதிமன்றத்துடைய பொறுப்பு தலைமை நீதிபதியா இருந்தாரு. இவர் வந்து இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதியா நியமிக்கப்பட்டதுனால அந்த பொறுப்புக்கு டி கிருஷ்ணகுமார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு புதிய பொறுப்பு தலைமை நீதிபதியாக டி கிருஷ்ணகுமார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க.
அடுத்து ரெண்டாவது கேள்வி, திறன் இந்தியா இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி தான் இந்த திறன் இந்தியா திட்டம், அதாவது ஸ்கில் இந்தியா மிஷன் ஆனது தொடங்கப்பட்டது. ஸோ இப்போ திறன் இந்தியா திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தொடங்குதுன்னு சொன்னோம். இப்போ பத்தாம் ஆண்டானது தொடங்குது. ஸோ இந்த திட்டம் தொடங்கப்பட்டு இப்போ பத்து ஆண்டுகள் ஆயிருக்கு. இப்போ திறன் இந்தியா இயக்கம் பத்தி பார்த்தோம்னா இது எதுக்காக தொடங்கப்பட்டது? இந்த பேர்ல இருக்கு திறன். அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து படிச்சு முடிச்சுட்டு வேலை வாய்ப்பை பெறணும் அப்படின்னா அதுக்கான திறன்களை அவங்களுக்கு வழங்குறது, அதாவது இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டடாக அவங்களுக்கு வந்து திறன் பயிற்சிகளை வழங்கி அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குறது, அல்லது அவங்க வந்து சுயமா ஒரு தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா அதுக்கான பயிற்சிகள் வந்து வழங்குறதுக்காக. ஸோ இந்த பயிற்சிகளை அளித்து அவங்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்படும். ஸோ இதன் மூலமாக அவங்க வேலை வாய்ப்பு பெறுறது, சுய தொழில் தொடங்குறதுக்கு இந்த திட்டமானது உதவியாக இருக்குது இளைஞர்களுக்கு. ஸோ இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. இப்போ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா பத்தாவது ஆண்டுல கையெடுத்துக்க, அதாவது கால் எடுத்து வைக்குது, அதாவது ஆரம்பிக்குது பத்தாவது ஆண்டு. ஸோ இந்த பத்தாவது ஆண்டு தொடங்குவதையொட்டி பார்த்தீங்கன்னா திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகமானது அதை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தினால தான் இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஜூலை பதினைந்தாம் தேதி தானே தொடங்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம். இந்த ஜூலை பதினைந்தாம் தேதி வந்து உலக இளைஞர் திறன் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. அதாவது வேர்ல்டு யூத் ஸ்கில் டே வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இளைஞர்களுடைய திறன்களை வந்து இன்னும் அதிகப்படுத்தணும், அவங்களுக்கு அந்த இளைஞர்களுக்கு திறன் வழங்குவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த தினம் ஒவ்வொரு வருஷமும் அனுசரிக்கப்பட்டு வருது. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா youth skills for peace and development, அதாவது அமைதி மற்றும் வளர்ச்சிக்கான இளைஞர் திறன்கள் அப்படிங்கிறது தான் தீம். ஸோ இந்த உலக இளைஞர் திறன் தினத்தை ஒட்டி தான் ஜூலை பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த ஸ்கில் இந்தியா மிஷன் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ இதே மாதிரி நம்ம ரீசெண்டாக வந்து பார்த்துருப்போம். அதாவது ஒரு மூணு திட்டம், அம்ருத் ஸ்கீம், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டி ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீம், அடுத்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அர்பன். இந்த மூணு திட்டமும் தொடங்கப்பட்டு ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக தான் பார்த்துருப்போம். அந்த மூணு திட்டமே வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ மூணு திட்டமுமே. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, மத்திய அறிவியல் மற்றும் தொழிலக ஆராய்ச்சி கவுன்சிலின் முதல் பெண் இயக்குனர் யார்? Answer option B N Kalaiselvi. So பார்த்தீங்கன்னா என் கலைச்செல்வி தான் இப்போ வந்து மத்திய அறிவியல் மற்றும் தொழிலக ஆராய்ச்சி கவுன்சிலுடைய முதல் பெண் இயக்குனர். ஸோ இது வந்து நம்ம அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நியூஸை வந்து பார்த்துருப்போம். என் கலைச்செல்வி அப்படிங்கிறவங்க வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. நம்ம தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தின் அம்பா சமுத்திரத்தை பூர்வீகமாக கொண்டவங்க தான் இந்த என் கலைச்செல்வி. இவங்க வந்து லித்தியம் பேட்டரிகள் தயாரிக்கிற துறையில வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க.
ஸோ இந்த என் கலைச்செல்வி அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து சிஎஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது Council of Scientific and Industrial Research, தமிழில் பார்த்தீங்கன்னா மத்திய அறிவியல் மற்றும் தொழிலக ஆராய்ச்சி கவுன்சில், இதோடைய முதல் பெண் இயக்குனராக என் கலைச்செல்வி தான் நியமிக்கப்பட்டாங்க. மேலும் அதோடு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அறிவியல் மற்றும் தொழிலக ஆராய்ச்சி துறையின் செயலர் பொறுப்பும் அவங்களுக்கு வழங்கப்பட்டது. ஸோ இப்போ அவங்களுடைய பதவிக்காலம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவடைய இருக்கு. ஸோ அதை அடுத்து அவங்களுக்கு இரண்டு ஆண்டுகள் வந்து அவங்களுடைய பதவிக்காலமானது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, இரண்டு ஆண்டுகளுக்கு. நான்காவது கேள்வி, சமீபத்தில் காலமான சுபாஷ் தண்டேகர் கீழ்கண்ட எந்த நிறுவனத்துடன் தொடர்புடையவர்? Answer option A, Camlin. So கேம்லின்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது நிறையா பேர் வந்து கேம்லின் பிராண்டு தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. Geometry box, pencil, Camlin pencil use பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ராயிங்க்கு யூஸ் பண்ணுற பொருள்லாம் ஸ்கெட்சு, க்ரையான்ஸ், இந்த மாதிரி கேம்லின் பிராண்டில் உள்ளதை வந்து நிறைய பேர் வச்சுருப்பாங்க. கேம்லின் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க தெரியும். அந்த கேம்லின் நிறுவனத்துடைய அந்த பிராண்டோட நிறுவனர் தான் சுபாஷ் தண்டேகர் வந்து இப்போ சமீபத்தில் காலமாக இருக்கார். இந்த சுபாஷ் தண்டேகர் அவர்களை பற்றி பார்த்தோம்னா இவர் பார்த்தீங்கன்னா இவரோட தந்தை தான் இந்த கேம்லினை வந்து தொடங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவரோட தந்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஹார்ஸ் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு ஸ்டேஷனரி பிராண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் அதோட பேர் வந்து கேம்லினாக மாறுனுச்சு. ஸோ இந்த கேம்லின் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமான ஸ்டே ஸ்டேஷ்னரி பிராண்ட், அதாவது நம்ம எழுது பொருட்களுக்கான பிராண்டாக இருக்குது, ரொம்ப ஃபேமஸான பிராண்டு. ஸோ இந்த கேம்லின் பார்த்தீங்கன்னா ஜப்பானுடைய கோஹியோ நிறுவனத்தோட சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுலேருந்து இயங்கிட்டு வருது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுலேருந்து ஜப்பான் நிறுவனத்தோட சேர்ந்து இயங்கிட்டு வருது. இப்போ இந்த கேம்லின் நிறுவனர், அதாவது கேம்லினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுபாஷ் தண்டேகர் வந்து காலமாக இருக்காரு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்தாத நாடுகளில் உலக அளவில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டாம் இடம். ஸோ பார்த்தீங்கன்னா கோவிட் நைன்டீன் வந்தது இல்லையா, ஸோ அதன் காரணமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வந்து ரொம்ப நிறையா குழந்தைகளுக்கு வந்து தடுப்பூசி நம்ம இந்தியாவில் செலுத்தப்பட கிடையாது. ஸோ அந்த மாதிரி குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்தாத நாடுகள் பட்டியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம இந்தியா வந்து ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா யுனிசெஃப் அப்புறம் உலக சுகாதார நிறுவனம் இணைந்து வந்து இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தடுப்பூசி செலுத்தாத நாடுகளுடைய விவரங்களை வந்து வெளியிட்டிருக்கு. ஸோ அந்த விவரங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல சுமார் பதினாறு லட்சம் குழந்தைகளுக்கு வந்து எந்த ஒரு தடுப்பூசியுமே செலுத்தலை. ஸோ பிறந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த உடனே ஊசி தடுப்பூசி செலுத்துறது, அப்புறம் ஒரு ஆறு வாரம் கழிச்சு, பன்னிரெண்டு வாரம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சுன்னு சொல்லிட்டு தடுப்பூசிகள் இருக்கு இல்லையா, செலுத்துவாங்க இல்லையா, அந்த தடுப்பூசி வந்து எந்த தடுப்பூசியுமே செலுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. எத்தனை பேருக்கு? சுமார் பதினாறு லட்சம் குழந்தைகளுக்கு வந்து எந்த ஒரு தடுப்பூசியுமே செலுத்தப்படலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்தீங்கன்னா கரோனா காரணமாக ரொம்ப கம்மியாக தான், அதாவது இருபத்தி ஏழு புள்ளி மூன்று லட்சம் பேருக்கு வந்து செலுத்தாம இருந்தது.
ரொம்ப குறைவான நபர்களுக்கு தான் தடுப்பூசி செலுத்தப்பட்டிருக்கு. இருபத்தி ஏழு புள்ளி மூணு லட்சம் பேருக்கு வந்து செலுத்தலைன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினாறு லட்சம் குழந்தைகளுக்கு செலுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு லட்சம் குழந்தைகளுக்கு தடுப்பூசிகள் செலுத்தாம நைஜீரியா வந்து முதலிடத்துல இருக்கு. இந்தியா வந்து பதினாறு லட்சம் குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்தாம இந்தியா வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கு. அடுத்து எத்தியோப்பியா மூன்றாவது இடம், காங்கோ வந்து நான்காவது இடம், சூடான் நாடு ஐந்தாவது இடம், இந்தோனேஷியா வந்து ஆறாவது இடத்துல இருக்கு. நம்ம அண்டை நாடுகளான பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துல இருக்கு. சீனா வந்து பதினெட்டாவது இடத்துல இருக்கு. சார்க் கூட்டமைப்பு நாடுகள், சார்க் நாடுகளுக்கு அதில் வந்து ஒரு எட்டு நாடுகள் இருக்கும் உறுப்பு நாடுகள். ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், அடுத்து பூடான், இந்தியா, மால்தீவ் அதாவது மாலத்தீவு, நேபாளம், பாகிஸ்தான், இலங்கை. இந்த எட்டு நாடுகள், இந்த எட்டு சார்க் நாடுகள்லேயே நம்ம இந்தியா தான் வந்து இந்த மாதிரி தடுப்பூசி செலுத்தாதது முதலிடத்துல இருக்கு அப்படின்னு இந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மேலும் இந்த அறிக்கையில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒன்பது மாதம் அல்லது பனிரெண்டு மாதங்கள்ல செலுத்தப்படக்கூடிய எம்வி எம்சிவி ஒன் தடுப்பூசி செலுத்தப்பட்ட இந்திய குழந்தைகளோட விகிதம் வந்து தொண்ணூத்தி மூன்று சதவீதமா குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எம்சிவி டூ பதினெட்டு மாதங்கள்லேருந்து ஐந்து வயது வரையிலான குழந்தைகளுக்கு வழங்கப்படக்கூடிய எம்சிவி டூ தடுப்பூசி செலுத்தப்பட்ட விகிதமானது தொண்ணூறு சதவீதமா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து வந்து நம்ம இப்போ இந்தியாவில் செயல்படுத்தப்படக்கூடிய நோய் தடுப்பூசி திட்டம் பற்றி பார்க்குறோம். இப்போ குழந்தைகளுக்கான தடுப்பூசி வழங்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு தானே current affairs பார்த்துருக்கோம். ஸோ அதனால நம்ம ஸ்கூல் புக்லேயே பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து எந்தெந்த இடைவெளிகளில், கால இடைவெளிகளில் வ தடுப்பூசி வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க நம்ம இந்தியாவில் செயல்படுத்தப்படக்கூடிய தடுப்பூசி திட்டங்கள்னு சொல்லிட்டு. ஸோ அதை பார்க்கலாம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி இதை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து தடுப்பூசி வழங்குது இல்லையா, வழங்குறாங்க இல்லையா, ஸோ அந்த தடுப்பூசிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிசிஜி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காசநோய் தடுப்பூசி. அடுத்து டிபிடி அப்படிங்கிறது தொண்டை அடைப்பான், கக்குவான் இருமல், டெட்டனஸ், இது முத்தடுப்பூசி அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இந்த நோய்களுக்காக வழங்கப்படக்கூடியதான் டிபிடி தடுப்பூசி. அடுத்து எம்எம்ஆர் தடுப்பூசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புட்டாளம்மை, அடுத்து மீசல்ஸ், அடுத்து ரூபெல்லா நோய்களுக்காக வழங்கப்படுது. அடுத்து டிடி தடுப்பூசி வந்து டிப்தீரியா, டிப்தீரியானா தொண்டை அடைப்பான், அடுத்து டெட்டனஸ், இவ இவற்றிற்கான தடுப்பூசி தான் டிடி. அடுத்து டிடி அப்படிங்கிறது டெட்டனஸ் டாக்சைடு தடுப்பூசி. ஸோ இப்போ வந்து என்னென்ன தடுப்பூசிகள் எந்தெந்த கால இடைவெளிகளில் வந்து குழந்தைகளுக்கு வழங்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைக்கு பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா பிசிசி அதாவது பிசிஜி தடுப்பூசி, அதாவது காசநோய்க்கான தடுப்பூசியானது பிறந்த குழந்தைக்கு வழங்கப்படுது ஃபர்ஸ்ட் டோஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்து பதினஞ்சு நாட்களில் பார்த்தீங்கன்னா நாட்களுக்கு பிறகு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுது ஃபர்ஸ்ட் டோஸு. அடுத்து ஆறாவது வாரம், குழந்தை பிறந்த ஆறாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா தொண்டை அடைப்பான், கக்குவான் இருமல், டெட்டனஸ், போலியோ தடுப்பூசியானது வழங்கப்படுது. பத்தாவது வாரத்தில் வந்து முத்தடுப்பூசி மற்றும் போலியோ வழங்கப்படுகிறது.
அடுத்து பதினான்காவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா முத்தடுப்பூசி மற்றும் போலியோ வழங்கப்படுகிறது. அடுத்து ஒன்பது ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு மாதம், குழந்தை பிறந்து ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மீசல்ஸ் நோய்க்கான தடுப்பூசி வழங்கப்படுது. அடுத்து பன்னிரெண்டு டு இருபத்தி நான்கு மாதமான குழந்தைக்கு வந்து முத்தடுப்பூசி மற்றும் போலியோ வந்து வழங்கப்படுது. அடுத்து பதினைந்தாவது மாதம், பதினைந்து மாதம் கழிச்சு பதினைந்து மாதம் மற்றும் இரண்டு ஆண்டுகள் இந்த இடைவெளியில பார்த்தீங்கன்னா எம்எம்ஆர் தடுப்பூசி வழங்கப்படுது. இரண்டுலேருந்து மூன்றாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா டைஃபாய்டு தடுப்பூசி வழங்கப்படுகிறது. நான்குலேருந்து ஆறாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா டிடி மற்றும் போலியோ வழங்கப்படுகிறது. பத்தாவது ஆண்டு குழந்தை பிறந்து பத்தாவது ஆண்டு, அதாவது குழந்தைக்கு பத்து வயசு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டிடி மற்றும் டைஃபாய்டு தடுப்பூசி வழங்கப்படுகிறது. பதினாறாவது ஆண்டுல டிடி மற்றும் டைஃபாய்டு வழங்கப்படுகிறது. ஸோ அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா கொஷின் கேட்பாங்க இந்த மாதிரி தடுப்பூசி சம்பந்தமான கொஷின்லாம். ஆறாவது கேள்வி, நிதி ஆயோக் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஸோ நிதி ஆயோக் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் நீதி ஆயோக் அப்படின்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதை நீதி ஆயோக் அப்படின்னும் வந்து யூஸ் பண்ணுறாங்க நிறைய இடத்துல. ஸோ அதனால நிதி ஆயோக்குன்னு போடலாம், நீதி ஆயோக் அப்படின்னும் போடலாம், ரெண்டும் ஓகே தான், ஒன்று தான். கவனிங்க, நிதி ஆயோக் நிதி ஆயோக் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் தேதி வந்து தொடங்கப்பட்டது. ஸோ இது வந்து திட்டக்குழு திட்டக்குழு வந்து அதுக்கு முன்னாடி செயல்பட்டு வந்தது. அதை நீக்கிட்டு தான் இந்த நிதி ஆயோக் வந்து தொடங்கப்பட்டது. இந்த நிதி ஆயோக் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா National Institution for Transforming India அப்படிங்கிறதா நிதி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ அரசுக்கான கொள்கைகளை வகுக்கக்கூடிய ஒரு குழு தான் இந்த நிதி ஆயோக், கொள்கை சிந்தனை குழு தான் இந்த நிதி ஆயோக். இந்த நிதி ஆயோக் பற்றி இப்போ எதுக்காக பார்க்குறோம்னா, இந்த நிதி ஆயோக் பார்த்தீங்கன்னா இப்போ மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. மாற்றி அமைக்கப்பட்டது அப்படின்னா அதில் உள்ள உறுப்பினர்கள் வந்து வேற ஆள், ஏற்கனவே இருந்தவங்கெல்லாம் வந்து மாற்றிட்டு வேற ஒருத்தவங்களை வந்து நியமிக்கிறது, அந்த மாதிரி தான் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு, இல்லைன்னா திருத்தி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் வந்து நியூஸ் பேப்பரில் போடுவாங்க. ஸோ நிதி ஆயோக் பார்த்தீங்கன்னா இப்போ மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நிதி ஆயோக்குடைய தலைவராக இருக்கவங்க யாருன்னா பிரதமரை யார் இருக்காங்களோ அவங்க தான் நிதி ஆயோக்கோட தலைவராக இருப்பாங்க. இப்போ வந்து நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறதுனால இந்த நிதி ஆயோக்கோட தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி. இதோடைய துணைத் தலைவராக இருப்பவங்க யார் அப்படின்னா சுமன் கே பெரி. இந்த சுமன் கே பெரியை வந்து இந்த நிதி ஆயோக்கோட தலைவராக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் தான் நியமிச்சாங்க. அடுத்து இதோடைய சிஇஓ, அதாவது தலைமை நிர்வாக அதிகாரி யார் அப்படின்னா பி we are Subramaniam. இந்த நிதி ஆயோக்கில் பார்த்தீங்கன்னா நான்கு நிரந்தர உறுப்பினர்கள் இருப்பாங்க. இப்போ அந்த நான்கு நிரந்தர உறுப்பினர்கள் யார் யார் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா மத்திய அமைச்சர்களான ராஜ்நாத் சிங், அமித்ஷா, அடுத்து நிர்மலா சீதாராமன் அவர்கள், அடுத்து சிவராஜ் சிங் சௌகான் ஆகியோர் பார்த்தீங்கன்னா இந்த நான்கு பேர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த சட்டப்பிரிவின் கீழ் எஸ்சி பிரிவு ஜாதிகள் அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளன? Answer article three four one. அதாவது பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னின் படி எஸ்சி பிரிவு ஜாதிகள் பார்த்தீங்கன்னா அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஆர்டிகல் த்ரீ ஃபோர் ஒன் சட்டப்பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்களில் ஏதேனும் ஒரு ஜாதியை வந்து இந்த எஸ்சி பிரிவில் எஸ்சி அட்டவணையில் வந்து சேர்க்கலாம். அவங்க வந்து ஏதாவது ஒரு ஜாதியை வந்து அந்த எஸ்சி அட்டவணையில் சேர்க்க முடியும். அந்தந்த மாநிலங்களுடைய ஆளுநர்களுடைய ஒப்புதலை ஏற்று அவங்கள்ட்ட ஆலோசித்து சேர்க்க முடியும். அதே மாதிரி நாடாளுமன்றம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றமே வந்து இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய இந்த ஜாதி பட்டியல் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு ஜாதியை நீக்கவோ அல்லது அதில் ஆட் பண்ணவோ இந்த நாடாளுமன்றத்தால் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் article three four one. So இப்போ எதுக்காக இந்த அரசமைப்பு சட்டத்தின் முந்நூற்றி நாற்பத்தி ஓராவது பிரிவு பற்றி பார்க்குறோம்னா, பீகார் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் வருஷத்துல வந்து தாந்தி தந்துவா அப்படிங்கிற ஒரு ஜாதியை வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவுல தான் அது இருந்தது. அதை வந்து எஸ்சி பட்டியலில் பார்த்தீங்கன்னா சேர்க்கிறதாக அங்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அரசாணை பிறப்பிச்சிருந்தாங்க பீகார் மாநிலத்தில். என்ன ஜாதி? தாந்தி தந்துவா அப்படிங்கிற ஜாதியை. ஸோ இப்படி சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதாவது எஸ்சி பிரிவு ஜாதிகள் அட்டவணை, அதாவது எஸ்சி பிரிவு ஜாதிகள் வந்து அரசமைப்பு சட்டத்தின் முன்னூத்தி நாற்பத்தி ஓராவது பிரிவின் கீழ் அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இந்த பிரிவின்படி பட்டியலை மாற்றுவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது. பட்டியலில் புதுசா ஒரு ஜாதியை சேர்க்கிறதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. எட்டாவது கேள்வி, தமிழகத்தில் வாழும் கைவினை பொக்கிஷம் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, கைவினை கலைஞர்கள். ஸோ கைவினை கலைஞர்களுக்கு தான் தமிழகத்துல பார்த்தீங்கன்னா வாழும் கைவினை பொக்கிஷம் அப்படிங்கிற விருதானது வழங்கப்படுது. ஸோ இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கைவினை கலைஞர்களுக்கு வந்து வாழும் கைவினை பொக்கிஷம் அப்புறம் பூம்புகார் மாநில விருதுகளை வந்து வழங்கியிருக்காங்க. இந்த வாழும் கைவினை பொக்கிஷம் விருது எட்டு பேருக்கும் பூம்புகார் மாநில விருது பத்து பேருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த வாழும் கைவினை பொக்கிஷம் விருது அப்படிங்கிற விருது பெறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் காசோலை வழங்கப்படுகிறது. எட்டு கிராம் பதக்கம், அதாவது ஒரு பவுன் தங்க பதக்கம் வழங்கப்படுது, தாமிர பத்திரம் வழங்கப்படுது, சான்றிதழ் வழங்கப்படுது. பூம்புகார் மாநில விருதுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விருது பெறவங்களுக்கு தலா ஐம்பதாயிரம் பரிசு தொகை வழங்கப்படுது, நான்கு கிராம் தங்க பதக்கம் அதாவது அரை பவுன் தங்கம் வழங்கப்படுது, தாமிர பத்திரம் வழங்கப்படுது, தகுதி சான்று வழங்கப்படுகிறது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, தி பிரிசோனர் ஆஃப் போபால் என்ற தலைப்பிலான புத்தகத்தை எழுதியவர் யார்? Answer option C, Tim Walker. So Tim Walker தான் இந்த தி பிரிசோனர் ஆஃப் போபால் அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை வந்து எழுதியிருக்காங்க. கவனிங்க, போபால் விஷவாயு கசிவு பற்றி நமக்கு தெரியும். அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் போபால். போபாலில் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலையிலேருந்து நள்ளிரவுல வந்து விஷவாயு கசிஞ்சு அதில் உறங்கிக்கிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அந்த விஷவாயுனால அவங்க இறந்துட்டாங்க. ஸோ அது ஒரு ரொம்ப மிகப்பெரிய ஒரு கொடிய சம்பவம். ஸோ அந்த சம்பவம் குறித்து தான் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு இந்த டிம் வாக்கர் என்பவர். ஸோ அது என்ன புக் அப்படின்னா தி பிரிசோனர் ஆஃப் போபால் அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகம். யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா டிம் வாக்கர். இந்த போபால் விஷவாயு விஷவாயு கசிவு அந்த நிகழ்வு நடந்து இப்போ நாற்பது ஆண்டுகள் நிறைவா இருக்கு. ஸோ அந்த நிற அந்த நாற்பது ஆண்டுகள் நிறைவை குறிக்கும் வகையில் இந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்காரு.
ஸோ அந்த டிம் வாக்கர் என்பவர் வந்து ஃபர்ஸ்ட்டு கிராஃபிக் டிசைனராக தான் இருந்தார். அதுக்கப்புறமா தான் வந்து எழுத்தாளராக மாறினார். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா போபால் பேரழிவை பற்றி இளம் வாசகர்கள், இளைஞர்கள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இந்த போபால் விஷவாயு கசிவு பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு. இப்போ போபால் விஷவாயு கசிவு பற்றி பார்த்தோம்னா இது எப்போ நிகழ்ந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இரண்டாம் தேதி நள்ளிரவுல, டிசம்பர் ரெண்டாம் தேதி நள்ளிரவுல பார்த்தீங்கன்னா போபாலில் உள்ள தொழிற்சாலையிலிருந்து வெளியான மெ மெத்தில் ஐசோசயனைட் அப்படிங்கிற நச்சு வாயுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. அதாவது பதினைந்தாயிரம்லேருந்து இருபதாயிரம் மக்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விஷவாயு கசிவுனால இறந்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வரலாற்றிலே வந்து மிக மோசமான தொழில்துறை விபத்தாக கருதப்படுது. ஸோ இதை வந்து அனைவருக்கும் தெரியப்படுத்தணும், இளைஞர்கள் வந்து இந்த விபத்து குறித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு, the prisoner of prisoners of Bhopal அப்படிங்கிற புத்தகத்தை. Next recent news. So பார்த்தீங்கன்னா இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நம்ம இந்தியாவுடைய முன்னாள் துணை குடியரசுத் தலைவரான வெங்கையா நாயுடு அவர்கள் பற்றி ஒரு மூணு புத்தகத்தை வந்து வெளியிட்டிருப்பாரு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Venkaiah Naidu life in service. இது வந்து வெங்கையா நாயுடு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று நூல் ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டது. அது அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல் பார்த்தீங்கன்னா தெலுங்கு மொழியில வந்து மகாநேட்டா அப்படிங்கிற பேர்ல வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்து இன்னொரு புத்தகம் என்ன அப்படின்னா celebrating Bharat the mission and message of Shri M Venkaiah Naidu as thirteenth vice president of India அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகம். இந்த மூன்று புத்தகங்களை வந்து சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்கள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. பத்தாவது கேள்வி, சர்வதேச நீதிக்கான உலக தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை பதினேழு. இன்றைய தினமான ஜூலை பதினேழாம் தேதி தான் இந்த சர்வதேச நீதிக்கான உலக தினம் அனுசரிக்கப்படுகிறது. World day for international justice. So சர்வதேச நீதிக்கான உலக தினம் ஜூலை பதினேழாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. அப்படியே நம்ம வந்து சர்வதேச நீதிமன்றம் பற்றியும் பார்த்துடலாம். சர்வதேச நீதிமன்றம் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட தலைமையகம் வந்து நெதர்லாந்து நாட்டின் ஹேக் அப்படிங்கிற நகரத்துல இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதோடைய தலைவர் யார் அப்படின்னா ஜோன் இ டோனகு என்பவர் தான் இந்த இதோடைய தலைவராக இருக்காரு. ஸோ இவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். இந்த சர்வதேச நீதிமன்றத்துல எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்கு அப்படின்னா நூத்தி தொண்ணூத்தி மூன்று உறுப்பு நாடுகள் இருக்கு. அதிகாரப்பூர்வ மொழியாக இந்த நீதிமன்றத்துல என்ன மொழி யூஸ் பண்றாங்க அப்படின்னா ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு மொழி. நெக்ஸ்ட் ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ கவனிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல வந்து சண்டாளர் அப்படிங்கிற சாதிய பெயரை வந்து பயன்படுத்தி கூப்பிடக்கூடாது. இப்போ அதை வந்து இழிவுபடுத்தும் வகையில் அதை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பிறரை இழிவுபடுத்தும் வகையிலையோ அல்லது அரசியல் மேடைகளில் நகைச்சுவையாக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டோ இந்த சண்டாளர் அப்படிங்கிற பெயரை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பட்டியல் சாதியினர் பட்டியல் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடை வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதின் படி பார்த்தீங்கன்னா பொதுவெளியில வந்து பட்டியல் சாதி பெயர்களை வந்து இழிவான பொருள்ல வந்து பயன்படுத்துறது குற்றம். ஸோ இவங்க வந்து மீறி இந்த மாதிரி சண்டாளர் பெயரை வந்து பயன்படுத்தினாங்கன்னா இந்த சட்டத்தின்படி தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து வந்து இலங்கையுடனான டி டுவெண்ட்டி தொடரில் மோத இருக்கக்கூடிய இந்திய அணியுடைய கேப்டனாக சூரியகுமார் யாதவ் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஐநா பொது சபையோடைய எழுபத்தி ஒன்பதாவது அமர்வுல பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து உரையாற்ற இருக்காங்க. ஸோ இந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா நியூயார்க்ல தலைமையகம் நியூயார்க்ல தான் தலைமையகம் இருக்கு. ஸோ அங்கே வந்து செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதியில முப்பதாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இப்போ நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு. ஸோ இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வந்து நம்ம இந்த நிதியாண்டுக்கான முழு பட்ஜெட்டை வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தாக்கல் செய்ய இருக்காங்க. ஏற்கனவே பிப்ரவரி முதல் தேதி வந்து இந்த வருஷம் தேர்தல் இருக்கனால இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. முழு பட்ஜெட் வந்து இப்போ ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வந்து தாக்கல் செய்யப்பட இருக்கு. அடுத்து இங்கிலாந்து நாட்டுடைய கால்பந்து பயிற்சியாளராக இருந்த கேரேத் சவுத்கேட் என்பவர் வந்து இப்போ ராஜினாமா செஞ்சிருக்காரு. இப்போ யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில இறுதி ஆட்டத்துல வந்து இங்கிலாந்து வந்து தோல்வியுற்றது இல்லையா? ஸோ அதை அடுத்து வந்து அங்கே இருக்கக்கூடிய கால்பந்து பயிற்சியாளர் கேரத் சவுத்கேட் வந்து ராஜினாமா செஞ்சிருக்காரு அவருடைய பதவியை. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னாடியே சொன்ன மாதிரி நாளைக்கு வந்து குரூப் டூ பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஹோல் பேட்ச். அதுக்கான ஃபீஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம monthly current affairs P D F provide பண்ணுறோம். அடுத்து current affairs test batch வந்து நம்ம ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. Upcoming test batch பற்றிய டீட்டெயில், ப்ரைஸ் டீட்டெயிலாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய பொறுப்பு தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C T Krishnakumar. இரண்டாவது கேள்வி, திறன் இந்தியா இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, மத்திய அறிவியல் மற்றும் தொழிலக ஆராய்ச்சி கவுன்சிலின் முதல் பெண் இயக்குனர் யார்? ஆன்சர் என் கலைச்செல்வி. நான்காவது கேள்வி, சமீபத்தில் காலமான சுபாஷ் தண்டேகர் கீழ்கண்ட எந்த நிறுவனத்துடன் தொடர்புடையவர்? ஆன்சர் கேம்லின். ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்தாத நாடுகளில் உலக அளவில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? ஆன்சர் இரண்டாம் இடம். ஆறாவது கேள்வி, நிதி ஆயோக் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த சட்டப்பிரிவின் கீழ் எஸ்சி பிரிவு ஜாதிகள் அட்டவணைப்படுத்தப்பட்டு உள்ளன? Answer article three four one. தமிழகத்தில் வாழும் கைவினை பொக்கிஷம் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் கைவினை கலைஞர்கள்.
ஒன்பதாவது கேள்வி, தி பிரிசோனர் ஆஃப் போபால் என்ற தலைப்பிலான புத்தகத்தை எழுதியவர் யார்? Answer option C Tim Walker. பத்தாவது கேள்வி, சர்வதேச நீதிக்கான உலக தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை பதினேழாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.